தமிழீழ விடுதலை புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை. அநுர அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. மஹிந்த அமைக்கும் ரகசிய வியூகம், அநுர அரசுக்கு விழப்போகும் பேரிடி. டிரம்பின் அடுத்த எச்சரிக்கை, கனடிய கார்களுக்கு 100% வரி. ஆயிரக்கணக்கானோருக்கு கிடைக்கவுள்ள அரச வேலைவாய்ப்பு. கடிதம் அனுப்பினால் மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறுவார், நாமல் திட்டவட்டம். கோட்டபாயவினால் தப்பிய மோசடி, அரசியல்வாதியை கைது செய்ய தயாராகும் அனுர அரசு. குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வி. தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது 33,000 மெகாவாட் மின்பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கு மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் குறிப்பிடப்பட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கங்களின் குறை கூறிய இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியிலிருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்நிலைமை ஏற்பட்டது என கூறினார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாபியாக்களின் செயல் என விமர்சித்திருந்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்துக்கும் அந்த மாபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி கலங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகிறது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன. இந்த மாபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் அதற்கு இடமளித்திருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது JVP புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு வீதி இறங்கியிருப்பர். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்ற முற்பட வேண்டாம். ராஜபக்சக்களை ஆட்சியில் அமர்த்தி அவர்களை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபாயவை நாட்டை விட்டு ஓட செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்தி இருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் ஒரு சிறப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் தலைமையில் கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றுள்ளது.
இந்த கலந்துரையாடலின் போது வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து இங்கு விவாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஜனவரி மாதமும் இதுபோன்ற சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகி வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குறித்த கலந்துரையாடல் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ராஜபக்சர்களும் பொதுஜன பெரமுன கட்சியும் பாரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனேடிய கார்கள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே 25% அமெரிக்கா கனடா மீது விதித்துள்ள நிலையில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட கார்கள் மீது கூடுதல் வரியை விதிக்க பரிசீலித்து வருவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கனடா அமெரிக்காவிலிருந்து ஆட்டோமொபைல் துறையை திருடியது என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப், அமெரிக்க மக்கள் தூக்கத்தில் இருந்தபோது கனடா ஆட்டோமொபைல் துறையை திருடிவிட்டது என்றார். கனடாவுடன் ஒப்பந்தம் அமையாவிட்டால் கார்களுக்கு பெரிய வரி விதிக்க நேரிடும். மேலும் அவர்களின் கார்களை அமெரிக்கா விரும்பவில்லை என்பதால் 50 அல்லது 100% வரி விதிப்பை கனடா எதிர்கொள்ளலாம் என்றார். 1960களிலிருந்தே அமெரிக்காவுக்கான கார்களை கனடா தயாரித்து வருகிறது. 1965ஆம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் லெஸ்டர் பி பியர்சனும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சனும் கனடா அமெரிக்க ஆட்டோமொபைல் தயாரிப்புகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான கார்கள் மற்றும் கார் பாகங்கள் மீதான வரிகள் நீக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தமானது 1994 வரையில் நடைமுறையில் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் நப்டா ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவும் கார் உற்பத்திக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளுக்கும் தடையற்ற வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டது. தொடர்ந்து 2018இல் CUSMA ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததுடன் 2026இல் இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் கனேடிய தயாரிப்பு கார்கள் மீது கொள்கை வரி விதிக்கப்படும் என்றால் அது முழுவட அமெரிக்க ஆட்டோமொபைல் துறையையும் மூடுவதற்கு வழிவகுக்கும் என துறை சார்ந்த நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு சேவைகள் நிலவும் 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 3000 வெற்றிடங்களும், பாதுகாப்பு அமைச்சில் 9 வெற்றிடங்களும், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சில் 179 வெற்றிடங்களும் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சில் 132, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 400, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சில் 161, சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் 3519 வெற்றிடங்கள் நிலவுகின்றன. மேல் மாகாண சபையில் 34, கிழக்கு மாகாண சபையில் 5, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் 17 வெற்றிடங்கள் என மொத்தமாக 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த அமைச்சுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் முறையை மீளாய்வு செய்து அவசியமான முன்னுரிமைகள் மற்றும் காலப்பகுதியை அடையாளம் கண்டு குறித்த வெற்றிடங்கள் நிரப்பப்படவுள்ளன. அதனுடன் இணைந்ததாக அத்தியாவசிய தேவைக்கு இணங்க மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்புகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவுக்கு அந்தந்த அமைச்சுகளின் கீழ் காணப்படும் வெற்றிடங்களை பூரணப்படுத்துவதற்காக அந்தந்த அமைச்சுகளின் ஊடாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கவனத்துக்கு கொண்டு வந்து பின்வரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளார். வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்தளவு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரசு இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் பிரதான அமைச்சராக செயற்பட்ட பிரபல அரசியல்வாதி ஒருவர் கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த முன்னாள் அமைச்சரை இன்று அல்லது நாளை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சர்ச்சைக்குரிய நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வழக்கு விசாரணைக்கமைய இந்த கைது இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சியின் போது சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் மீளப்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் அது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பயிர் செய்கைகளுக்கு குரங்குகளினால் ஏற்படும் பாதிப்பினை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளின் இனப்பெருக்கத்தை தடுக்க குடும்ப கட்டுப்பாடு செய்யும் திட்டம் ஒன்று பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது.
மாத்தளை மாவட்டம் ஹரஸ்கம பிரதேசத்தில் இந்த பரீட்சார்த்த திட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இந்த பரீட்சார்த்த திட்டம் தற்பொழுது கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான மிருக வைத்தியர்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் கிரித்தலைய மிருக வைத்திய சிகிச்சை நிலையத்துக்கு குரங்குகளை போக்குவரத்து செய்வதில் ஏற்படும் அதிக செலவு போன்ற காரணிகளால் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் இணைப்பு குழுவின் தலைவர் பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்கவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக சாதனங்களுக்காக மட்டும் 12 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.